இரங்கல் தெரிவித்திருந்தீங்க. அது குறித்து உங்க கருத்து?
அதான் அந்த நீ அந்த இது நடந்த உடனே அங்கே இருக்கிற தம்பியில் இரவு எடுத்து எனக்கு செய்தி போட்டாங்க. உடனே வருத்த செய்தியை நான் பதிவு செய்தேன். என்னென்னா, இதில் இது உண்மையிலே பெரிய பெரும் துயரமான விபத்து. உங்களுக்கு தெரியும், இது வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இடி மின்னல் தாக்கி அஞ்சு பேர் உயிரிழந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய இது இழப்பாயிருச்சு. நீங்களே பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் அரசு வந்து இதில் கவனத்தில் எடுக்குதான்னு பாருங்கள். ஒரு உழைக்கும் மக்கள் அன்றாட உழைச்சாதான் வாழ முடியுங்கிற வறுமை நிலையில் இருக்கிற மக்கள், சிற்றூர்களில் வாழுகிற பொருளாதாரத்தில் மேம்படாத மக்கள், இப்படி ஒரு பேரிடர், அது ஒரு பேரிடர் தான். திடீர்னு எதிர்பாராத விபத்து, இடி தாக்கி விழுகிற இறந்து போகிறதுங்கிறது, சாராயம் குடிச்சு சாகிறதுங்கிறது, அதெல்லாம் திமிர். ஒரு புகழ்பெற்ற நடிகரை பார்க்க போகிறது பிரதர், ஒரு சுதந்திர தினத்தில் பங்கேற்றாங்க, நெரிசலில் சிக்கினாங்கன்னு இல்லை. அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க போய் இறந்ததுக்கெல்லாம் அரசு பத்து லட்சம் கொடுக்குது. அப்புறம் தம்பி விஜய் இருபது லட்சங்கிறாரு, காங்கிரஸ் கொடுக்குது, அப்புறம் பிஜேபி கொடுக்குது, இவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி எதிர்பாராமல் இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதல் அளிக்க ஒருத்தரும் இல்லை. சாராயம் குடி செத்தா போய் எல்லாரும் பார்க்குறாங்க, இங்கே போய் செத்தா எல்லாரும் பார்க்குறாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேர் பார்த்தாங்க?